يا رسول الله سلام عليك، يا رفيع الشان والدرج.
Balfour பிரகடனத்தின் பின்னணியும் அதன் விளைவுகளும் பாகம் இரண்டு. Balfour பிரகடனத்தை பிரித்தானியா ஏன் செய்தது என்பதனை அறிந்து கொள்ள அப்பிரகடனம் உருவான பின்னணியை தெரிந்திருத்தல் அவசியம். யூதர்களுக்கான ஒரு தனி தேசம் என்ற எண்ணக்கருவானது முதலாம் உலக மகாயுத்தத்திற்கு சிறிது காலத்திற்கு முன்னர் உருவானது. இது ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற சியோனிச அமைப்பின் அங்குரார்ப்பண மாநாட்டில் தியடோ ஹெர்சில் என்பவரால் முன்மொழியப்பட்டது. யூத தேசம் என்ற எண்ணக்கரு முன்வைக்கப்பட்ட போது பெரும்பான்மையான யூதர்கள் இதற்கு உடன்படவில்லை. இது தங்களது மார்க்கத்திற்கு உடன்பாடான ஒரு சித்தாந்தம் அல்ல என பலரும் கருதினர். மதச்சார்பற்ற மனநிலை கொண்ட சில தனவந்தர்கள் மாத்திரமே பிரித்தானியாவில் இந்த எண்ணக்கருவை ஆதரித்தனர். தியடோ ஹெர்சிலின் மறைவுக்குப் பின்னர் கெய்ம் வைஸ்மன் என்பவர் சியோனிச அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றார். கெய்ம் வைஸ்மன் ஒரு வேதியியலாளர். இவர் பிரித்தானியாவிற்கு இடம்பெயர்ந்து மென்செஸ்டரில் ஒரு வேதியியல் பேராசிரியராக பணிபுரிந்தார். அப்போது அவர் கண்டறிந்த ஒரு இரசாயன பதார்த்தம் வெடிகுண்டுகள் தயாரிப்பதற்கு பயன்பட்டது. உலக மகாயுத்த காலத்தில் குண்டுகள் தயாரிப்பதற்கு இவரது கண்டுபிடிப்பு அதிகம் பயன்பட்ட காரணத்தால் கெய்ம் வெய்ஸ்மன் மிகுந்த செல்வந்தர் ஆனார். கெய்ம் வெய்ஸ்மன் தனது பணச் செல்வாக்கினை பயன்படுத்தி பிரித்தானியாவின் அரசாங்கத்தோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பிரித்தானியாவின் பிரதமராக இருந்தவர்தான் லோர்ட் Balfour என்பவர். இவர் இரண்டரை வருடங்களுக்கு பின்னர் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளிவிவகார அமைச்சராக தொடர்ந்தும் இருந்து வந்தார். லோர்ட் Balfour பிரதமராக இருந்த காலத்தில் கெய்ம் வைஸ்மன் அவரோடு ஏற்படுத்தி கொண்ட தொடர்புகளின் மூலம் சியோனிச சித்தாந்தத்தை லோர்ட் பெல்ஃபர்வினுடைய சிந்தனையில் விதைத்தார். அதனைத் தொடர்ந்து லோர்ட் Balfour கிறிஸ்தவ சியோனிஸ்டாக தன்னை சியோனிச அமைப்பில் இணைத்துக் கொண்டார். Balfour பிரகடனமானது யுத்தம் நிகழ்ந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒன்று என்பதால் அது பிரித்தானிய பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படாமல் யுத்தகால அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டது.
Balfour பிரகடனமானது ஏன் ரொத்ஸ்சைல்ட் என்ற தனிநபருக்கு முகவரியிடப்பட்டது? யார் இந்த ரொத்ஸ்சைல்ட்? ரொத்ஸ்சைல்டின் குடும்பமானது உலகில் மிகவும் வசதி படைத்த குடும்பம். இவர்களுடைய சொத்து மதிப்பு ஏறத்தாழ அரை டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். ரொத்ஸ்சைல்டினுடைய மூதாதையர்கள் தான் முதன் முதலில் முதலீட்டு வங்கிகளை நிறுவியவர்கள். எல்லா ஐரோப்பிய நாடுகளிலும் இவர்களுடைய வங்கியின் கிளைகள் காணப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு காலப்பகுதியில் பிரித்தானியாவின் சியோனிச அமைப்பிற்கு இவர் தலைவராக விளங்கினார். இந்த Balfour பிரகடனமானது எந்த ஒரு நாட்டிற்கோ அல்லது அமைப்பிற்கோ முகவரி இடப்படாமல் தனிநபர் ஒருவருக்கு முகவரி இடப்பட்டதற்கான காரணம் ரொத்ஸ்சைல்டினுடைய செல்வாக்குத்தான். Balfour பிரகடனத்தில் காணப்படுகின்ற வாசகங்களை கூர்ந்து கவனித்தால் அவை சற்று தெளிவற்றவையாக காணப்படுவதை அவதானிக்க முடியும். அதாவது பிரகடனத்தின் நோக்கத்தை தெளிவான வார்த்தைகளால் வரையறுத்துச் சொல்லாமல் பொதுப்படையாகச் சொல்லியிருப்பதை அவதானிக்கலாம். Balfour பிரகடனமானது பிரித்தானிய அரசானது யூதர்களுக்கான நேஷனல் ஹோமினை பாலஸ்தீனத்தில் நிறுவுவதை ஆதரவான மனநிலையுடன் பார்க்கின்றது என குறிப்பிடுகின்றது. இதில் நேஷனல் ஹோம் என்பது ஒரு தனி அரசா, தனி நாடா அல்லது ஒரு மாநிலமா, அதன் எல்லைகள் எவை போன்ற எதுவும் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. பிரித்தானியாவின் நோக்கம் ஒரு யூத நாட்டை பாலஸ்தீனத்தில் உருவாக்குவதற்கு ஆதரவளிப்பதாக இருந்த போதும் வார்த்தை பிரயோகம் சட்ட ரீதியாக அதை குறிப்பிட்டு வரையறுப்பதாக இல்லை. அதற்கான காரணம், அவ்வாறு வரையறுத்து கூறப்படுகின்ற போது பின்னாட்களில் அது பிரித்தானிய பாராளுமன்றத்தினால் கேள்விக்குட்படுத்தப்படலாம், அது பாரிய சிக்கலை ஏற்படுத்தி விடும் என அவர்கள் அஞ்சியதே என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு சிக்கல்கள் நிறைந்த பிரகடனத்தின் மூலம் யூதர்களுக்கு தனி தேசத்தை உருவாக்குவதற்கான ஆதரவை வழங்கியதன் பின்னணியில் பிரித்தானியா எதிர்பார்த்த நன்மைகள் எவை?